Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக வந்துட்டு ரெட்ஹில்ஸில் இருக்கக்கூடிய ரேவதி ஸ்டோருக்கு வந்து போயிருந்தேன். இந்த ரம்ஜானுக்காக ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. அதுவும் இல்லாமல் மார்ச் சேல் அப்படின்னு சொல்லிட்டு செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லா விதமான பொருட்கள்லேயும் வந்து ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஒரு குட்டி vlog-ஆ எடுத்து போட்டிருக்கேன். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சாரீஸ்லலாம் நிறைய ஆஃபர் இருக்குது, ஜுவல்லரிஸ்லேயும் ஆஃபர் இருக்குது. கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வேஸ்டேஜில் வந்து ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த மார்ச்
மார்ச் எண்டு வரைக்கும் தான் இந்த ஒரு ஆஃபர் வந்து இருக்கும். அதனால் சீக்கிரமாக போயிட்டு நீங்கள் ஏதாவது கோல்டு பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ரேவதி ஸ்டோர்ஸை வந்து விசிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் men's wear, kids wear, women's wear அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்துட்டு உங்களுக்கு செம்மையான மார்ச் சேல் ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால சீக்கிரமாக ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். Just ninety nine rupees, eighty nine ருபீஸ்லலாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ஒரு சேல் வந்துட்டு மார்ச் எண்டு வரைக்கும் தான், ஈத் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் வந்து கொடுக்க போகிறாங்க. அதனால சீக்கிரமாக நீங்கள் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்க ரேவதி ஸ்டோர்ஸை வந்து விசிட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு நான் அங்கே தான் வந்து போயிருக்கேன். இன்றைக்கி ஃபுல்லாக அங்கே தான் வந்து பிளாக் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே இந்த மாதிரி இது மாதிரி வந்துட்டு சீர்வரிசை காம்போ தான் வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு மெத்த, கட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பீரோ அது மாதிரிலாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த சைட் பார்த்தோன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையான எல்லா ஹோம் அப்ளைன்சஸ்லாம் வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கோல்டு பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து போயிருக்கோம். ரேவதி ஸ்டோர்ஸில் வந்துட்டு ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வேஸ்டேஜில் ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு கிளிப்பிங்கில் வந்து பார்த்தேன். சரி நம்மளும் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி வந்து போயிருக்கேன். ஆமாங்க, ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் செலக்டடான பீசஸ்க்கு மட்டும்தான் வந்துட்டு ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க வேஸ்டேஜில். இது மாதிரி சில்வர் ஐட்டம்ஸ்லேருந்து கோல்டு எல்லா விதமான ஐட்டம்ஸுமே வந்து வச்சுருக்காங்க. நான் ரொம்ப வந்து வீடியோ ஷூட் பண்ணல, நான் வந்து ஷாப்பிங்க்கு போனதுனால உங்களுக்கு வந்துட்டு வந்து காமிச்சிருக்கேன். இது மாதிரி வெளியில செருப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
வெள்ளி
அதான் உங்களுக்கும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் நேரில் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் தான் வந்து பார்த்துருக்கேன். சில்வர் ஐட்டம்ஸும் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. கோல்டு மட்டும்தான் அப்படின்னு இல்லை, கோல்டில் உங்களுக்கு வந்துட்டு எல்லா விதமான ஜுவல்லரிஸும் வந்து கிடைக்குது. இன்றைக்கி வந்துட்டு நான் இந்த காயின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் ஒரு கோல்டு வந்து வாங்கியிருக்கேன். ஒரு இயரிங் வந்து வாங்கியிருக்கேன். அது வாங்குறதுக்காக தான் இன்றைக்கி வந்து போயிருந்தேன். நான் வாங்கின இயரிங்கோட வேஸ்டேஜ் பார்த்தோன்னா டுவெல் பர்சன்டேஜ். அதை வந்து பாதியாக ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டில் வந்துட்டு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் வந்து எனக்கு வந்து பில் போட்டு கொடுத்தாங்க. செம்மையான ஆஃபர் தான், சீக்கிரம் மிஸ் பண்ணாமல் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. கொஞ்சமாக வந்து வேஸ்டேஜ் வந்து ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. மற்ற எல்லா ஜுவல்லரிஸுமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஆஃபர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்காங்க. நீங்கள் போயிட்டு கண்டிப்பாக என்னை திட்டக்கூடாதுல்ல, அதுக்காக தான் முன்னாடியே வந்து சொல்கிறேன். எல்லா விதமான ஜுவல்லரிஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இதுதான் வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த ஷாப்பை வந்து விசிட் பண்ணுறேன்.
ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்கக்கூடிய ஒரு இயரிங் தான் நான் வந்து வாங்கினேன் வேஸ்டேஜில். எனக்கு நல்ல ஒரு லாபம் தான் அப்படின்னு நான் சொல்லணும். வாங்கிட்டு இப்போ கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்திருக்கேன். மேலே வந்து இங்கே ப்ளே ஏரியா, ஃபுட் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு ஸ்டோரில் நீங்கள் ஒரு தடவை உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே வாங்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். நிறைய ஆஃபர் ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மார்ச் சேல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஷாப்பில் வந்துட்டு நிறைய ப்ராடக்ட்ஸில் செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நான் எல்லா ஃப்ளோருமே போயிட்டு வந்துட்டேன். இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்க ஃப்ளோர் வந்துட்டு கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்குறோம். இங்கே இந்த மாதிரி சாரீஸில் ஒரு ஒரு செக்ஷன்லேயும் உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. ஃப்ளாட் ஃபார்ட்டி, செவன்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு சில்க் சாரீஸ்லாம் உங்களுக்கு அப் டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. காட்டன் சாரீ, இந்த மாதிரி ஷிஃபான் சாரீ, கிரேப் சில்க் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் இருக்குது. ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்லேருந்துலாம் சாரீஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒன் நைன்ட்டி ஒன் ருபீஸில் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நிறைய ஆஃபர் சாரீஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த சேல் வந்து உங்களுக்கு மார்ச் எண்டு வரைக்கும் தான். சீக்கிரமாக போயிட்டு அவைல் பண்ணிக்கோங்க. ஃப்ளாட் செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபர்லாம் இந்த மாதிரி நிறைய ஒர்க் சாரீலாம் கூட ஆஃபரில் வந்து வச்சுருக்காங்க. இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க, நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல அப்படின்னா நம்ம சேனலில் இது மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. சீக்கிரமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது மாதிரி சில்க் சாரீஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டு இங்கே வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. செமி சில்க்லாம், பியூர் சில்க் சாரீஸும் இருக்குது, காஞ்சிபுரம் சில்க் சாரீஸும். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரியோட ப்ரைஸ் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். இந்த சாரீஸ் மாதிரி எல்லா சாரீஸ்லையுமே உங்களுக்கு forty to fifty percent up to fifty percent வரைக்கும் ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மார்ச் சேல் ஆஃபர்னு சொல்லிட்டு நிறைய செக்ஷனில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி ஃப்ளாட் ஃபார்ட்டி, ஃப்ளாட் செவன்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செக்ஷனில் ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ ஒரு சூப்பரான சாரீ, வெங்கடகிரி காட்டன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சாரீ. இந்த ஒரு காட்டன் சாரீ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கான சாரீ தான். நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய கலர்ஸ் இருந்தது. ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன்லேருந்து உங்களுக்கு தௌசண்ட் சிக்ஸ் தேர்ட்டி ருபீஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு டிஜிட்டல் சாஃப்டி வந்து பார்க்கலாம். இதில் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நான் பார்க்கல. இந்த ஒரு டிசைன்லாம் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டு எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு இந்த சாரீ. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரியோட ப்ரைஸ்லாம் ஸ்க்ரீனில் வந்து நான் கொடுக்குறேன். இந்த ஒரு சாரீ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த சாரியில் ஃபுல்லாக வந்து ரோஸ் வர மாதிரி கொடுத்துருந்தாங்க. டிஜிட்டல் சாஃப்டிலே உங்களுக்கு லைட்டாக ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி சாரீஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ என்ன ட்ரெண்டில் இருக்கோ அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ வந்துட்டு சாரீ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸோட வந்து வருது. ஜஸ்ட் எயிட் டபுள் நைன் தான் இதோட ப்ரைஸ். இதில் நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி காட்டன் சாரீ வந்து பார்க்கலாம். இதோட ப்ரைஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நல்ல நல்ல சாரீஸாக வந்து இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகமாக இருக்க சாரீஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம் ஸ்க்ரீனில். ஆனால் இங்கே வந்துட்டு எயிட் ஃபிஃப்டிலேருந்தே சாரீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃபைவ் பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்கக்கூடிய டிஸ்கவுண்ட் சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு செக்ஷனில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ நம்மளோட ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. நம்மளோட புட்டிக்லேயும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதனால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் டெய்லி டெய்லி சாரீஸ் அப்டேட் வந்து போட்டுகிட்டே இருப்பேன். உங்களுக்கு பிடிச்சமான சாரீஸை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டிலேருந்து செவன் ஹண்ட்ரட்குள்ளே இருக்கக்கூடிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுலாம் உங்களுக்கு வந்துட்டு three fifty, four hundred, five ஹண்ட்ரட்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த ஒரு செக்ஷனில் உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி வரைக்கும் நிறைய சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி செட்டிநாடு காட்டன் சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five hundred, six hundred, seven ஹண்ட்ரட்ல இருக்கக்கூடிய செட்டிநாடு காட்டன் சாரீஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. சாரியோட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ண சாரீஸ்லாம் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ்லாம் வந்துட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டிலேருந்து உங்களுக்கு thousand five hundred, two thousand, three thousand வந்து வரைக்கும் போகுது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரியோட ப்ரைஸ் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். இந்த மாதிரி பாக்ஸில் வந்து வருது. இப்போ பார்க்க போகிற சாரீ வந்து ரொம்பவே ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பேஸ்டல் ஷேட்ஸில் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து thousand eight twenty nine rupees. இதிலே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச்லேயும் வந்து இருக்குது. இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்துச்சு. இதில் ஒரு ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. அதனால உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். திருப்பியும் ரீஸ்டாக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்டோர் விசிட் பண்ணும்போது நிறைய சாரீஸ் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு ரெகுலராக கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டு செவன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸ் வந்து சாரீ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸோடு வந்து வருது. இது வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஆர்கன்சா மெட்டீரியல் மிக்ஸ் பண்ண மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஒரு செக்ஷனில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வந்துட்டு ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் தான் இது ஒரு செக்ஷன். என்னடா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்கிறேனே அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் காமிச்சா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு கம்மியாக காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு ஆஃபர் சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி ருபீஸில் இது மாதிரி ஏகப்பட்ட சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்துட்டு டெய்லி வேர் சாரீஸ் மாதிரி வந்து இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் கொஞ்சம் நின்று நிதானமாக தேடினா உங்களுக்கு தேவையான சாரீஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ப்ளவுஸ்லாம் பார்த்தோன்னா ரெடிமேட் ப்ளவுஸில் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லா செக்ஷன்லையுமே ஆஃபர் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ வந்து மேலே தான் வந்து போக போகிறோம். இப்போ வந்துட்டு விமென்ஸ் கலெக்ஷன்ஸ், கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது மாதிரி என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு வந்துட்டு லெகின்ஸ், அதுக்கப்புறம் வந்து பலாசோ பேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி பலாசோ பேண்ட்ஸ்லாம் ஒன் எயிட்டி நைன் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதில் சைஸ் பார்த்தோன்னா த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு just one eighty nine rupees தான். எக்ஸ்எல்லேருந்து உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் வந்து கிடைக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி நைன்டி நைன் ருபீஸில் அங்கங்கே இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. டிஷர்ட், லெகின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸ், அதுக்கப்புறம் ரெகுலர் வேர் ட்ரெஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் flat thirty percent seventy percent offer இருக்குது. இது மாதிரி குர்த்திஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. குர்த்திஸில் கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும், ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இங்கே வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல. இது மாதிரி டெய்லி வேர் குர்த்திஸ்லாம் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக இது மாதிரி ஒரு செக்ஷனில் வந்து வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து சைஸ் வந்துட்டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் வந்து கிடைக்குது. இதுக்கு முன்னாடி நான் எந்த ஷாப்லேயும் பார்த்ததில்ல. அதனால தான் இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய டிசைன்ஸ் இருந்துச்சு. புது புது டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. த்ரீ எக்ஸ்எல் டு ஃபைவ் எக்ஸ்எல்னு சொல்லிட்டு தனியாக ஒரு செக்ஷனே வச்சுருக்காங்க நம்மள மாதிரி ப்ளஸ் சைஸ் பீப்புளுக்கெலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சில செக்ஷனில் வந்து ஆஃபர் இருக்குது. மற்ற ட்ரெஸ்ஸஸ்லலாம் ஆஃபர் இல்லை. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தோன்னா ரொம்ப கம்மி தான். Thousand seven seventy six rupees தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு அனார்கலி டைப் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே ரேண்டமாக வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து குட்டீஸோட செக்ஷன் தான் வந்து பார்க்குறோம். ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இது மாதிரி பாவாடை சட்டெல்லாம் ஆஃபரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நார்மலாக போடக்கூடிய ட்ரெஸ்ஸஸ்லாம் ஃப்ளாட் தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேர்ட்டீன்லேருந்து ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஜீரோலேருந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. மேக்னா குட்டிக்கு நானும் ரெண்டு காட்டன் ட்ரெஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது மாதிரி குட்டி பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ஜீரோ சைஸ், அவங்களுக்குலாம் வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஜீரோ டு சிக்ஸ் மந்த்து பேபிஸ்க்கெலாம் வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க.
எல்லா செக்ஷன்லேயுமே வந்துட்டு உங்களுக்கு ஆஃபர் வந்து இருக்குது. மென்ஸ் வேர், கிட்ஸ் வேர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே. இது வந்து பாய்ஸோட ட்ரெஸ்ஸஸ்லலாம் வந்துட்டு ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர்லாம் வந்து சில செக்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த March end sale வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாப்பாவுக்கு வந்துட்டு இதில் வந்து நான் ஃப்ராக் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஃபுல்லாக காட்டன், இது பியூர் காட்டனில் நல்லா இருந்துச்சு. இதில் சைஸஸ் வந்துட்டு தேர்ட்டீன் டு ஃபோர்டீன் இயர்ஸ் வரைக்கும் சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தோன்னா டூ டபுள் நைனில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதில் ஒரு ஆஃபரும் இல்லை பாப்பாவுக்கு வாங்கினதில். நெக்ஸ்ட் இது மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸ்லையுமே உங்களுக்கு flat fifty percent thirty percent அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ட்ரௌசர்ஸ், ஸ்கர்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஜஸ்ட் செவன்ட்டி நைன் ருபீஸ்லேருந்து நைன்ட்டி நைன் ருபீஸில் ஆஃபரில் இருக்குது. பாய் பேபிக்கு இது மாதிரி சூட் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு செவன் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸில் சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. பாப்பாவுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை நான் வந்து பில் போட்டுட்டு இப்போ வந்து கிளம்ப போகிறோம். இது மாதிரி ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து காய்கறிலேருந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது ஒரு குட்டி சரவணா ஸ்டோர் அப்படின்னு தான் சொல்லணும். காய்கறிலாம் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த செக்ஷனுக்கு நான் வந்து போகலை. கீழே வரும்போது பார்த்தா இது மாதிரி வந்துட்டு பீரோ வச்சுருந்தாங்க. பீரோவில் சூப்பராக டிசைன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததுல ரொம்ப அழகாக இருந்துச்சு. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய அந்த ஊஞ்சலோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா செவன் ட்ரிபிள் நைனுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லிப்பர், ஷூஸ்லாம் இருக்கக்கூடிய செக்ஷனுக்கு வந்து போயிருந்தேன். நிறைய வந்து ஆஃபரில் வந்து போட்டிருக்காங்க. ஃப்ளாட் செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கிட்ஸோட கலெக்ஷன்ஸ்லலாம் வந்துட்டு ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லலாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி வெட்டிங்க்கு வியர் பண்ணக்கூடிய ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் கூட நிறைய வந்து வச்சுருந்தாங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஸ்லிப்பர்லாம் நான் வாங்கி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் சும்மா அப்படியே பார்த்துட்டு கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு மேலே இருக்கக்கூடிய ப்ளே ஏரியாவுக்கு தான் வந்து போக போகிறோம். இங்கே வந்துட்டு தேர்ட்டி ருபீஸ் பே பண்ணிவிட்டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம கிட்ஸை வந்து ப்ளே பண்ண வச்சுக்கலாம். பெரிய ஒரு ப்ளே ஏரியா, நிறைய விளாட்றதுக்கு நிறைய இருக்குது பாருங்கள். உள்ளே கொண்டு போயிட்டால் வெளியில் கொண்டு வர்றது தான் ரொம்ப கஷ்டம். நிறைய வந்து வச்சுருக்காங்க. தேர்ட்டி ருபீஸ் தான், ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ்க்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ப்ளே பண்ண விடலாம். கிட்ஸ் எல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. மேக்னா குட்டியும் செம்மையாக என்ஜாய் பண்ணா. பக்கத்துலேயே வந்துட்டு ஃபுட் கோர்ட்டும் இருக்குது. ஃபுட் கோர்ட்லேயும் உங்களுக்கு எல்லா விதமான ஃபுட்டும் வந்து அவைலபிளாக இருக்குது. பிரிஞ்சிலேருந்து பிரியாணி வரைக்கும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி fried chicken, fries, juice, coffee, tea அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணிவிட்டு டயர்ட் ஆகிட்டிங்கன்னா அங்கேயே போய் சாப்பிட்டுட்டு கிட்ஸையும் வந்து விளாட விட்டுட்டு நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து போகலாம். இங்கே வந்து ஒன்ஸ் வந்து நம்ம உள்ளே போயிட்டோம்னா வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லை வந்துட்டு ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மார்ச் சேலை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. இனிமேலும் நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்ல, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் போயிட்டு இந்த மாதிரி ஆஃபர்லாம் வந்து அவைல் பண்ணிப்பாங்களா, அதுக்காக வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.